Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கார்டன் வீடியோ தாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊருக்கு அம்மா வீட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காட்டில் வந்து கொஞ்சம் பாகக்காய் செடி, புடலங்காய் செடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. இதுலேயே வந்து கொஞ்சம் உளுந்து செடியெலாம் போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் கீரையெல்லாம் கொஞ்சம் வந்து இருக்குது. தொய்யக்கீரை, பசலைக்கீரை இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீரையெல்லாம் இருக்குது. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி காட்டுக்கீரைகள் எடுத்து நம்ம வந்து கடைஞ்சி சாப்பிடும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதை தான் பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆசையாகிடுச்சி. இந்த மாதிரி சின்ன வயசுலலாம் நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி ஒரு ரவுண்டு காட்டை சுற்றி ஒரு ரவுண்டு வந்தோம்னா ஒரு கீரை வந்து நிறைய கீரைகள் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை அம்மா வந்து கடைஞ்சி எங்களுக்கு வந்து சாப்பிட கொடுப்பாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதை பார்த்ததும் எனக்கு அந்த ஞாபகம் தாங்க வந்துச்சு. உடனே நான் வந்து கீரை பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது வந்து என்ன கீரை இருக்குன்னா தொய்யக்கீரையும் பசலைக்கீரையும் அதிகமாக இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த குப்பைக்கீரை, பண்ணைக்கீரை இதெல்லாம் கூட நிறைய இருக்கும். ஆனால் இப்போ வந்து அதிகமாக அதெல்லாம் காணோம், எங்கேயோ ஒன்று தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொய்யக்கீரை சூப்பராக இருக்குது. இந்த தொய்யக்கீரை வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் பசலைக்கீரையும் கிடச்சிச்சி. நம்ம இது வந்து பருப்பு போட்டும் கடையலாம். கீரை நிறையா இருந்தால் பார்த்திங்கன்னா வெறும் கீரை அந்த வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு கடைஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது வந்து பாருங்கள் உளுந்து செடி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு யூஸ்க்காக போடுறது தான், கம்மியாக தான் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை தான் அதிகமாக இருந்துச்சு. இது வந்து நாங்கள் வந்து பசலைக்கீரைன்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து இந்த கீரைக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து இந்த கீரைக்கு வந்து வெவ்வேறு பேர்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இது வந்து பசலைக்கீரைன்னு தாங்க சொல்லுவோம். இது மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய கீரைகள் வந்து எடுத்து நம்ம கடைஞ்சி சாப்பிடும்போது இது கூட வந்து களி செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இதில் பாருங்கள், அங்கங்கே வந்து புளிச்சக்கீரை செடியும் இருக்குது. வீட்டுக்கு யூஸ்க்கு அப்படியே அதாவது தேவையான காய்கறிகளும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இயற்கையாக எடுக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகம் உரம் போட மாட்டாங்க. புளிச்சக்கீரை வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.